Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கடந்த சில ஆண்டுகளாகவே போர் முறைகள், போர் வியூகங்கள் மற்றும் போர்க்களமே அதிநவீனமாகியிருக்கிறது. போரில் ட்ரோன்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த நவீன ஆயுதமாக உருவாகியுள்ளது. அதிக இயற்கை வளங்கள் நிறைந்திருந்தும் பாகிஸ்தானின் மிக ஏழ்மையான மாகாணமாக விளங்கும் balochistan மாகாணத்தில் தங்கள் உரிமை மற்றும் விடுதலைக்காக நீண்ட காலமாகவே baloch விடுதலை ராணுவம் ஆயுதமேந்தி போராடி வருகிறது. 2000ஆம் ஆண்டு முதல் பலுசிஸ்தானில் பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு நிறுவனங்கள் மற்றும் பாதுகாப்பு படையினர் மீது தொடர் தாக்குதல்களை நடத்தி வந்த baloch விடுதலை ராணுவம் பாகிஸ்தானில் தடை செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவும் இந்த அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்துள்ளது. கடந்த 3 ஆண்டுகளாக pakistan ராணுவம் மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தி வரும் baloch விடுதலை ராணுவத்தில் பெண் தற்கொலை படையும் இருந்தது சமீபத்தில்தான் தெரியவந்தது. இந்நிலையில் baloch விடுதலை ராணுவம் புதிய ட்ரோன் போர் பிரிவை உருவாக்கியுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. மூத்த தளபதி அப்துல் ஃபாசித் இந்த புதிய ட்ரோன் பிரிவை உருவாக்கியதாகவும் போர் திறங்களில் நவீன தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சியை பயன்படுத்துவதாகவும் baloch விடுதலை ராணுவம் தெரிவித்துள்ளது. புதிய வியூகமாக தாக்குதலுக்கு ட்ரோன்களை பயன்படுத்துவது, வான்வழி கண்காணிப்பை தீவிரமாக்குவது, pakistan இராணுவத்தின் செயல்பாடுகள் மற்றும் இராணுவ உட்கட்டமைப்புகளை நிகழ்நேர கண்காணிப்புக்கு உட்படுத்துவது, எல்லாவற்றுக்கும் மேலாக எதிர்பாராத வகையில் ஒருங்கிணைந்த தாக்குதல்களை நடத்துவது இந்த புதிய ட்ரோன் பிரிவின் நோக்கங்களாகும். கடந்த ஜனவரி மற்றும் இந்த பிப்ரவரி மாத தொடக்கத்திலும் ஆபரேஷன் ஹெரோஃப் 2.0 என்ற பெயரில் பாகிஸ்தானின் முக்கிய இராணுவ தளங்கள், குவாதர் துறைமுகத்தின் முக்கிய பகுதிகள் மற்றும் தகவல் தொடர்பு நெட்வொர்க்குகளை குறிவைத்து baloch விடுதலை ராணுவம் அதிரடி தாக்குதல்களை நடத்தியது. அதில்தான் முதன்முறையாக இந்த புதிய ட்ரோன் போர் பிரிவு பங்கேற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அறிவிப்பை வெளியிட்டுள்ள baloch விடுதலை ராணுவம் இதுகுறித்த வீடியோக்களையும் வெளியிட்டிருக்கிறது. அதில் கரடு முரடான மலைப்பாங்கான பகுதியில் ஆயுதமேந்திய BLA உறுப்பினர்கள் ட்ரோன் சோதனைகளை மேற்கொள்வதும் குவாதரில் தாக்குதல் நடத்தும் போது பயன்படுத்தப்பட்ட ட்ரோன் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. baloch விடுதலை ராணுவத்தின் புதிய ட்ரோன் குறித்த எந்த கருத்தையும் தெரிவிக்காத pakistan ராணுவம் தாக்குதல்களை சமாளிக்க ஆபரேஷன் ராட் உல் ஃபிட்னா 1 என்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. baloch விடுதலை ராணுவத்தினரால் தாக்கப்பட்ட நுஷ்கி போன்ற நகரங்களை மீட்டெடுக்கவும் குவாதர் துறைமுகம் மீதான கட்டுப்பாட்டை வலுப்படுத்தவும் பாகிஸ்தானின் ராணுவ ஹெலிகாப்டர்கள் மற்றும் கண்காணிப்பு ட்ரோன்கள் செயல்பாட்டில் உள்ளன என்றும் கூறப்படுகிறது. பாரம்பரிய கெரில்ல தாக்குதல்களிலிருந்து முன்னேறி மேம்பட்ட வான்வழி கண்காணிப்பு மற்றும் தாக்குதல் நடவடிக்கைகளுக்காக ட்ரோன் பிரிவை உருவாக்கியிருப்பது பலுசிஸ்தானில் பாகிஸ்தானின் இராணுவத்திற்கு புதிய சவாலாக மாறியிருக்கிறது.